திருக்குறள் அதிகாரம் பதினான்கு ஒழுக்கமுடைமை. ஒழுக்கத்தின் ஒழுகார் உரவோர் ஒழுக்கத்தின் ஏதம் படுபாக் கறிந்து. ஒழுக்கம் தவறுதலால் தமக்குக் குற்றம் உண்டாகும் என அறிந்து அறிவுடையோர் அவ்வொழுக்கத்திலிருந்து தவற மாட்டார். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. ஒழுக்கத்தினால் எல்லாரும் மேன்மை அடைவார்கள். ஒழுக்கத்தில் இருந்து தவறுபவர்கள் தீராப் பழியை அடைவர். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கமானது நன்மைக்குக் காரணமாக அமையும். தீய ஒழுக்கம் எப்பொழுதும் துன்பத்தையே கொடுக்கும். ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். வாய் தவறிக்கூட தீய சொற்களைச் சொல்வது ஒழுக்கம் உடையவருக்கு நல்லதாக இருக்காது. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லாரார் கல்லார் அறிவிலாதார். ஒழுக்கமுடைமை நல்லவர்களோடு ஒத்து நடத்தல் வேண்டும். அவ்வாறு நடக்காதவர் பல நூல்களைக் கற்றாயினும்.